மதுரையிலிருந்து போடிநாயக்கனூர் வரையிலான பாதையில் மின் தொடர்வண்டி சேவை தொடங்குவதற்கான பணிகள் தீவிரமடைந்துள்ளது. மின் தொடர்வண்டிக்கு மின் இணைப்பை ஏற்படுத்தி தரும் கருவியை கொண்டு அதிகாரிகள் வெள்ளோட்டம் பார்த்தனர். தமிழக ஆளுநர் RN Ravi ஆளுநரை போல் இல்லாமல் அரசியல்வாதியாக மாறுவதால் தமிழக அரசு குறித்து ஏதாவது ஒரு குறையை சொல்லிக் கொண்டிருப்பதாக அமைச்சர் எ.வ.வேலு சாடியுள்ளார். திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் பாரத சாரண சாரணியர் இயக்க வைர விழா நிகழ்ச்சிகள் வெகு சிறப்பாக நடைபெற்றன. இதையொட்டி நடைபெற்ற ஊர்வலத்தில் பல்வேறு கலாச்சார உடைகளில் ஆயிரக்கணக்கான சாரண சாரணிகள் அணிவகுத்துச் சென்றனர். தென்காசி மாவட்டம் கடையம் அருகே உள்ள பொட்டல் புதூர் பகுதியில் இருசக்கர ஊர்தியில் சென்று கொண்டிருந்த சமூக ஆர்வலர் நூருல் அமீரை அவ்வழியாகச் சென்ற கனிமவள சரக்குந்து ஒன்று மோதிவிட்டு நிற்காமல் சென்றது. தனது உயிருக்கு பாதுகாப்பு வேண்டி நூருல் அமீர் தனி ஆளாக சாலை மறியலில் ஈடுபட்டார். இலங்கையை ஆண்ட கடைசி தமிழ் மன்னன் விக்ரம ராஜசிங்கேவின் நினைவு நாளையொட்டி வேலூர் பாலாற்றங்கரையில் உள்ள முத்து மண்டபத்தில் மன்னரின் வாரிசுகளும் பொதுமக்களும் அஞ்சலி செலுத்தினர். அடுத்த ஆண்டு முதல் இதனை அரசு விழாவாக கொண்டாட வேண்டும் என பல்வேறு தரப்பினரும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வேலூர் கோட்டையில் உள்ள எங்கள் தாத்தா வாழ்ந்த அந்த வீட்டை வந்து நினைவகமாக்கி அங்கே நினைவு சின்னங்களை கொடுக்கணும். அதே மாதிரி அரசு விழாவாக இதை எடுக்கணும்னு தமிழ்நாடு அரசாங்கத்துக்கிட்ட கேட்டுக்கிறோம்.
திருத்தணி அனுமந்தாபுரத்தில் உள்ள ஆலங்காட்டில் பள்ளிச்சீருடையில் மாணவர்கள் சிலர் கஞ்சா போதையில் சுற்றி திரிந்ததைக் கண்ட பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இதுபோன்ற மாணவர்கள் செய்யும் அட்டகாசம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாகவும் அவர்கள் புகார் தெரிவித்துள்ளனர்.